நடிகர் சூர்யாவின் அகரம் பவுண்டேஷன் விழா கடந்த மூன்றாம் தேதி நடந்தது. இந்த விழாவில் சனாதனம் பற்றிய பேசிய கமல்ஹாசனை கழுத்தை அறுப்போம் என்று மிரட்டிய பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகர் ரவிச்சந்திரன் மீது மக்கள் நீதி மய்யம் சார்பில் சென்னை காவல் நிலைய ஆணையர் அலுவலகத்தில் பரபரப்பான புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சூர்யா மற்றும் அவரது குடும்பத்தினர் அகரம் பவுண்டேஷன் நடத்தி வருகிறார்கள். இதன் மூலம் ஏழை எளிய மக்களை படித்து வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னையில் கடந்த மூன்றாம் தேதி அகரம் பவுண்டேஷன் விழா நடந்தது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராகவும் நடிகரும் ராஜ்யசபா எம்பியுமான கமல்ஹாசன் பங்கேற்றார். அவர் மேடையில் பேசினார். அப்பொழுது சனாதன தர்மம் பற்றி கருத்துக்களை தெரிவித்தார். இதற்கு சின்னத்திரை நடிகர் ரவிச்சந்திரன் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்தார். மேலும் அவர் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் கமல்ஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் துணைத் தலைவரும் ஓய்வு பெற்ற ஐஜியுமான மௌரியா தலைமையிலான அந்த கட்சியினர் சென்னை காவல் நிலைய ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அதில் கமல்ஹாசனின் கழுத்தை அறுப்பதாக நடிகர் ரவிச்சந்திரன் மிரட்டியுள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரை பெற்று போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக உறுதியளித்துள்ளனர்.